Praise the Lord. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இயேசு நாமத்தில் நான் வாழ்த்துகிறேன். இன்றைக்கு ஆண்டவர் தருகிற தீர்க்க தரிசன வார்த்தை 1 சாமுவேலின் புஸ்தகம் 16:4, 1 Samuel chapter 16 verse 4. கர்த்தர் சொன்னபடியே சாமுவேல் செய்து பெத்லகேமுக்கு போனான். அப்பொழுது அவ்வூரின் மேய்ப்பர் தத்தளிப்போடு அவனுக்கு எதிர்கொண்டு வந்து, நீ வருகிறது சமாதானமா என்றார்கள். கர்த்தர் சொன்னபடியே சாமுவேல் செய்தான். கீழ்ப்படிதலுள்ள மனுஷன் நம்பர் 1. நம்பர் 2 பாருங்க, பெத்லகேமுக்கு போறான். போயிட்டு அப்பொழுது அந்த ஊர் மேய்ப்பர்லாம் கேட்குறாங்க, நீங்க வந்தது சமாதானம் தானா? என்னையா திடீர்னு வந்திருக்கீங்க? அப்போ சாமுவேல் தீர்க்கதரிசிக்கு எவ்வளவு கனம் பெற்றவனா இருக்கான்னு பாருங்களேன். ஏய், ப்ராஃபட் வந்திருக்கிறாருப்பா, ஏய், கிருபை பெற்ற மனுஷன் வந்திருக்கிறாருப்பா. ஒன்று சொல்லவா, கிருபை பெற்ற மனுஷன் வர்றது எவ்வளவு பெரிய பாக்கியம் தெரியுமா? கிருபை பெற்ற மனுஷன் உங்க வீட்டுக்குள் கால் எடுத்து வைக்கிறது எவ்வளவு பெரிய பாக்கியம் தெரியுமா? வரம் பெற்று கிருபை பெற்ற மனுஷன் நீங்க பார்க்கறது எவ்வளவு பெரிய பாக்கியம் தெரியுமா? கிருபை பெற்ற மனுஷன் தம் கரத்தை எடுத்து உங்க சிரசு மேல் வைப்பது எவ்வளவு பெரிய பாக்கியம் தெரியுமா? கிருபை பெற்ற மனுஷனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற தீர்க்க தரிசன வார்த்தை கேட்பது எவ்வளவு பெரிய பாக்கியம் தெரியுமா? ஏ, சாமுவேல் தீர்க்கதரிசி வந்திருக்கிறார், ஐயா நீங்க வந்திருக்கிற சமாதானமா கேட்கறாங்க பாருங்களேன். நீ வருகிறது சமாதானமா இல்லை ஏதாவது போராட்டமா? திடீர்னு வந்திருக்கீங்களே, ஆண்டவர் சொல்லாம செய்ய மாட்டீங்களே. நல்லா தெரியுது மக்களுக்கு, கர்த்தர் சொல்லாம அந்த மனுஷன் எதுவும் செய்ய மாட்டாரு. இன்றைக்கு அப்படிப்பட்ட கனத்தை தான் கர்த்தர் உங்களுக்கும் எனக்கும் வைக்க விரும்புகிறார். கர்த்தர் சொல்லாம எதுவும் செய்யாத தேவ மனுஷன், கர்த்தர் சொல்றதை மட்டும் தான் இவர் செய்வார். இவர் கர்த்தர் சொல்லுகிறது மட்டும்தான் செய்வார். கர்த்தர் சொல்லுகிறதை மட்டும் செய், ஜெயிப்பாய், கனம் பெற்றவனாய் இருப்பாய், வெக்கப்பட்டு போக விடமாட்டார். இன்றைக்கு அந்த அபிஷேகத்தை கட்டவிழ்க்கிறதை பார்க்கிறேன். சாமுவேல் உங்களுக்கு தான் பேசிக் கொண்டிருக்கிறார். ரீபலா சந்துடிவி கபரபரவா. வெக்கப்பட்ட இடத்துல தலையை உயர்த்துகிறார். என்னை தீர்க்கதரிசியை தெரிந்து கொண்டார் என்று ஒரு நபர் சொல்றீங்க, ஆனா எனக்குள்ள தீர்க்கதரிசன அபிஷேகமே இல்லையே, வரமே இல்லையேன்னு சொல்றீங்க. கேளுங்கள், கர்த்தர் ஊற்றுவார். தாகமுள்ளவன் மேல் தண்ணீர் ஊற்றுவார். தாகத்தோடு கேட்டால் கர்த்தர் கொடுக்காமல் இருப்பாரோ? எல்லாரும் ஆச்சரியமா பார்க்கிறார்கள். ஹே, தீர்க்கதரிசி வந்திருக்கிறார். கனம் பெற்றவனுக்குள்ள இருக்கிற கனம், பெத்லகேமிலே ஒரு கனம், சாமுவேலுக்கு பெத்லகேமிலே ஒரு கனம், உங்களுக்கு உங்கள் பட்டணத்துக்குள் ஒரு கனத்தை கர்த்தர் உண்டாக்கும்படிக்கு கர்த்தர் கிருபை செய்து வருகிறார். அந்த கனம் எப்படி வந்தது? உங்க மேல இருக்கிற கிருபை, வரங்கள், அபிஷேகம், தெய்வீக ஞானம், தேவ சாயல். ரேபோ கோ துடபலபா. வானம் திறக்கப்படுகிறதை பார்க்கிறேன். ஹோ ஷிபி காத்துடபலபா. ஹாலே லூயா. அகிலியா, அகலியா. உங்களை கர்த்தர் தொடுகிறதை பார்க்கிறேன். உங்க கண்ணீருக்கு பதில் உண்டு மகளே. உங்க வாழ்க்கையில் இருக்கிற போராட்டம் மாறுது, கர்த்தர் செய்கிறதை நான் பார்க்கிறேன். Glory to God. இயேசு நாமத்தில் கண்கள் அற்புதங்களை காணட்டும் அப்பா. Thank you Lord. நன்றி ஆண்டவரே. ஒவ்வொருத்தரையும் கர்த்தர் தொடுகிறார். வீடு கட்டிட்டு கட்ட முடியாம பாதியில நிக்குது. கர்த்தர் கட்டி முடிக்க கிருபை கொடுப்பார். தொண்டையில் இருக்கிற கட்டி குத்துது, பயப்படாதீங்க, கர்த்தர் மறைத்து போடுகிறார். இயேசு நாமத்தில் இப்பொழுது நீங்க போகிறதை பார்க்கிறேன். இன்றைக்கு பிறந்த நாள் திருநாள் காண்கிறவர்களை கர்த்தர் தொட்டு ஆசீர்வதிக்கிறார். Take this prophetic word, receive it in Jesus' name. Amen, amen, amen. God bless you. Have a blessed day.